ஓம் சக்தி ஆதிபராசக்தி தாயே சரணம். ஓம் நம சிவாய. அப்பன் கைலை முக்கன் முதல்வன் ஈசன் பாதமே சரணம். ஓம் சக்தி. ஓம் நம சிவாய சரணம். ஆத்மா வணக்கம் சாமி. சாமி, இப்போ நான் யாருன்னு இப்போ மக்களுக்கு தெரியப்படுத்தணும்னு நான் நினைக்கிறேன் சாமி. நான் யார், நான் தன்னிலை என்ன, இது எப்படி நான் எப்படி வந்து இந்த ஆன்மீகத்துக்குள்ளே வந்தது, இது வந்து உங்களுக்கு நான் தெரியப்படுத்திருக்கேன் சாமி. எனக்கும் கூட சாமி, உங்களுக்கு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம்னா இந்த முக்தி பிறவா நிலையை எப்படி நம்ம வந்து அடையலாம், இது வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா நான் எப்படி வந்தது இந்த ஆன்மீகங்கிறது சாமி. இது வந்து சாமி, நான் வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டது உணர்ந்தது உண்மை நிலை என்ன, இந்த ஆன்மீகம்னா எப்படி, இது வந்து தன்னிலை என்ன நான் உங்களுக்கு தெரியப்படுத்த உங்களுக்கு வந்து அது வந்து நல்ல ஒரு இந்த ஆன்மீகம் நம்ம பிறவா நிலை அடையிறதுக்கு எப்படின்னு உங்களுக்கு அது ஒரு நல்ல ஒரு இதாக இருக்குன்னு நினைக்கிறேன் சாமி. சாமி, இப்போ நான் வந்து 20 வருஷமாக சாமி தவநிலையில் இருந்தது சாமி. ஆனால் அந்த 20 வருஷமாக நான் வந்து நான் ஒரு 10 வயசுலேருந்து வேலைக்கு போனது. 10 வயசுலேருந்து நான் வேலைக்கு போனது சாமி. எனக்கு படிப்பே வரலையே, கையெழுத்து போட கூட தெரியாது சாமி. 10 வயசுலேயே நான் வந்து விசத்தறி தாரோட்ட போனேங்க சாமி. இந்த 10 வயசுலேருந்து சாமி 32 வயசு வரைக்கும் சாமி நான் வந்து வேலைக்கு போயிட்டு தான் இருந்தேன் சாமி. அந்த 32 வயசு மேலே சாமி அதுக்குள்ளே தான் ஆன்மீகத்துக்குள்ளேயே சாமி முழுமையாக நான் வந்து இறங்கின, முழுமையாக இதுக்குள்ளே நான் வந்தது சாமி. இப்போ நான் சின்ன வயசில் அந்த இறை பக்தியால் இருந்தது சாமி, அந்த பக்தியோடு வந்தது. நான் முழுமையாக சாமி அந்த தியானங்கிறது சாமி இந்த 32 வயசு மேலே தான் சாமி தியான நிலை வந்து கடைப்பிடிச்சி சாமி. இந்த தியானங்கிறது சாமி நம்ம இதெல்லாம் வந்து உக்காந்து நான் சாமி கும்பிட்டு உக்காந்து தியான நிலைக்கு வந்து உட்காரணும் சாமி. அப்போ தான் சாமி அந்த கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தியானம்னு என்ன தவம்னு எனக்குள்ளே உருவானது. இது வந்து சாமி நான் எங்கேயுமே யாருக்கிட்டுமே நான் இப்போ கற்றுக்கல. ஆனால் நான் கும்பிட்ட தாய் ஆதிபராசக்தி சமயபுரம்மா நினச்சி தியானத்தில் உட்காரணும் சாமி. அந்த நிலைய அந்த தாய் தான் என்னை வந்து உயர்த்தி என்னை அப்பா சிவபெருமான் கிட்ட வந்து சரணாகதி, உனக்கு தந்தையும் இருக்கார், அந்த தந்தையோட பாதத்தை சரணாகதி அடைஞ்சு சாமி. தாய் தந்தை ஆதியமும் அந்தமும் இவங்க ரெண்டு பேர் தான் சாமி எனக்கு குருவும் சரி, அம்மா எப்பவும் சரி, இந்த ஆன்மாவுக்கு தாய் தந்தையுமே அவர் தாங்க சாமி. இது வந்து நான் யாருக்கிட்ட போய் கற்றுக்கல சாமி. ஏன்னா எனக்கு புக்கில் கூட எனக்கு வந்து படிக்க தெரியாது. எந்த புக்கு இது வரைக்கும் நான் தொட்டு நான் அதை படித்தது கிடையாது. ஆன்மீகம்னா எப்படின்னு படித்தது கூட கிடையாது. எந்த ஒரு புக்கும் எனக்கு தெரியாது. இது எல்லாம் என் தாய் ஆதி அந்தமும் தான் சாமி, சிவபெருமானு தான். இதுதான் சாமி. இந்த இப்படி தான் சாமி கொஞ்சம் கொஞ்சமாக தியானத்தில் உட்காந்து அப்புறம் எல்லா கோயிலுக்கும் போவோம் சாமி. மலை இதுக்கெல்லாம் போகும்போது மலைக்குள்ளே போனோம்னா குகையில உட்காந்து சாமி தவத்திலே இருந்தேன் சாமி. ஆனால் நான் வந்து வேலை செஞ்சுக்கிட்டே சாமி. தொழில் காலையில் 8 மணிக்கு போனால் நைட் 8 வரைக்கும் சாமி. நைட் ஷிஃப்ட் வந்தோம்னா ஒரு வாரத்துக்கு நைட் ஒரு வாரம், பகல் ஒரு வாரம். நைட்டு ஷிஃப்ட் காலையில் 8 மணிக்கு போனால் நைட் 8 மணிக்கு போனால் காலையில் 8 வரைக்கும் சாமி. ஆனால் 50 வயசு வரைக்கும் சாமி, எனக்கு வயசு 55. ஆனால் 50 வயசு வரைக்கும் சாமி நான் தொழில் செஞ்சுக்கிட்டே தான் இருந்தேன். இரவும் பகலாக நான் வந்து கூலி வேலை தான் சாமி. இரவும் பகலாக ஒரு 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 நாளைக்கு வேலைக்கு போனால் 500 ரூபா. இது வந்து நான் வேலை செஞ்சுக்கிட்டே சாமி. தியானம் தவம் இது எல்லாமே நானே உட்காந்து என் தாய் தந்தையை நினச்சி தவத்தில் உட்காந்து சாமி. உண்மையான நிலை என்ன, நம் மாயப்பிறப்புன்னு என்ன, நம்ம உலகம் என்ன, ஆத்மா உலகம் எது, எங்கிருந்து வந்தது, அந்த தாய் தந்தை கைலாயங்கிற ஒரு உலகத்தில் வந்தது. இந்த ஆத்மாவை எப்படி நம்ம வந்து அந்த அம்மையப்பர்கிட்ட போய் நம்ம வந்து முக்தி நிலை அடையணும், பிறவானால இந்த அடுத்த பிறப்பு வரக்கூடாதுன்னு இது எல்லாமே தியானத்தை எனக்கு தந்தை சிவபெருமான குருவா இருந்து என்னை வழிநடத்தி அந்த கைலாயங்கிற ஒரு உலகத்தை பார்க்க முடியும். என்னை கூட்டிகிட்டு போனது அவர் தான், எங்கள் அப்பா சிவபெருமான் தான். இதுதான் சாமி. இந்த நிலையில தான் நான் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக என் வந்து 20 வருஷமாக தவ நிலையில வந்து சாமி 5 வருஷம் கூட நான் வந்து இப்போ வந்து இப்போ தொழிலுக்கு வேலைக்கு இப்போ 5 வருஷமாக வேலைக்கு போனால் கூட சாமி பிச்சை எடுத்துகிட்டு தான் இருக்கிறேன். ஏன்னா எனக்கு கற்றுக் கொடுத்து யாரையும் ஏமாற்றக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, கேட்டு கூட கேட்டு வாங்கணும். அதுதான் அது நம்ம கேட்டு வாங்கணும். யாரையும் ஒருத்தர் ஏமாற்றக்கூடாது, பிறர் காசுக்கு ஆசையும் படக்கூடாது. ஏமாற்றி அந்த காசை நம்ம வந்து சொத்து கித்து எதுவுமே அந்த மாயைங்கிற பிறப்பாக இருக்கணும் சாமி. இது வந்து எல்லா மக்களுக்கும் நான் கொண்டு போய் சேர்க்கறது தான் என்னோட பணி, எனக்கு சிவபெருமான் கொடுத்த பணி சாமி. ஆனால் இப்போ நிறைய பேர் சாமி இந்த ஒரு சிவன் இந்த மாதிரி காவி இது இந்த உடையெல்லாம் போட்டால் ருத்ராட்சையெல்லாம் போட்டோம்னா சாமி என்ன இந்து மதமா, இது போடாதவங்க எதுவுமே இல்லாமல் ஜாதி மதம் இதெல்லாம் பார்க்குறாங்க சாமி. நானும் கட்சி எல்லாமே இருந்தது தான் சாமி. அது எல்லாமே ஒரு மாயை. கட்சிங்கிறது சாமி நம்மளை வந்து இப்போ ஒரு கட்சியினால இருந்திருக்கு சாமி. ஆனால் அந்த கட்சியில் வந்து எதுவுமே கிடையாது, போராட்டம் இதுதான் நடக்கும். ஆனால் பிறவாத நிலை வந்து யாருமே சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. நம்ம பிறப்பை மனித பிறப்பை பிறவாத நிலை அடையணும் தான் சாமி நம்மளோட பிறப்பை வந்து நம்ம எடுத்திருக்கிறோம். இது வந்து எந்த ஒரு கட்சியில் இருந்தாலும் இது சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. நம்ம பிறப்பு என்னன்னு சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. எல்லாமே மாயங்கிற ஒரு பிம்பத்துல தான் இருக்கிறாங்க சாமி. எல்லா ஆசை ஒரு சுயநலத்துக்கு ஒவ்வொரு மனிதன் மனிதன் மேலே அடிமைப்படுத்தி அவங்களோட சுயநலத்துக்காக தான் சாமி எல்லாமே இது வந்து இந்த உலகமே அந்த சுயநலத்துக்குள்ளதான் இயங்கிட்டு இருக்குது. ஒன்றுக்கு ஒன்று ஒரு தொடர்பு வந்து சுயநலம் தான். நான் பொழைச்சா போதும், நான் நல்லா இருந்தால் போதும், எங்கள் குடும்பம் நல்லா இருந்தால் போதும், என் பேரன் பசங்களுக்கு எல்லாம் சொத்து சேர்த்து வைக்கணும், இது எல்லாமே சாமி மாயைக்குள்ளதான் இருக்குது. இது இந்த ஜாதி, அந்த முஸ்லீம், இந்து, இது கிறிஸ்டினு, புத்த மதம், எத்தனை மதம், இது எல்லாம் மாயை சாமி. நான் வந்து எந்த மதமும் கிடையாது. நான் உணர்ந்ததை சொல்கிறேன் சாமி. நான் எந்த இந்து மதம் கிடையாது, எந்த ஜாதியும் கிடையாது, எந்த ஒரு கட்சியும் கிடையாது. இது என் நாடு, அந்த நாடு, இந்த பாகிஸ்தான், இந்தியா, இதுக்கு ஒவ்வொரு கொடி இருக்குது சாமி. இந்தியா கொடி, இது எல்லாமே ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு கொடி இருக்குது. இது எல்லாமே பற்று தான். அந்த ஒவ்வொரு நாட்டு மேலே பற்று, பற்றுங்கிறது இருக்கக்கூடாது. இறைவன் படைத்த உலகம், இந்த உலகமா இறைவன் பூமியில சாமி, இந்த உலகமே இறைவன் படைத்த உலகம். இது எல்லா உயிரினங்களும் நம்மளை நேசிக்குது, எல்லா மனித உயிர்களும் நேசிக்குது, எல்லா ஐந்தறிவு ஜீவராசி இறைவன் படைத்த அனைத்து உயிர்கள் மேல சாமி நம்ம அன்பு கருணை தான் காட்டணும். எந்த உயிரினங்களும் நம்ம தாக்கக்கூடாது, பேசக்கூடாது, திட்டிய மனசு காயப்படுத்தக்கூடாது. எந்த உயிரினும் மனசாமி இந்த உலகத்துல அனைத்து உயிரினங்களும் நம்ம அன்பு கருணை மட்டும்தான் காட்டணும். நம்ம மாயேங்கிற ஆசை பற்று விலகினாதான் சாமி, நம்ம ஒரு மாயப்பற்று விட்டாதான் சாமி இது வந்து நம்மளுக்கு உணர முடியும், முழுமையாக உணர முடியும். இது எதுவுமே இல்லை, ஆன்மா நிஜம், அதுதான் நிஜம் சாமி. உடலும் ஒரு மாயை, ஆனால் நம்ம மனம் ஒன்று இருக்கு சாமி. அந்த மனம் ஒன்று தான் சாமி நடுநிலையாக இருக்குது. இந்த மனம் உடலுக்காக வாழ்றையா, ஆன்மா பிறவில்லாத நிலை அடையணும், அந்த ஆன்மாக்காக வாழணுமா? இந்த மனம் ரெண்டும் நம்ம எது முடிவு எடுக்கணும். அந்த மனம் தான் சாமி நம்மளை வந்து பிறவா நிலைக்கு கொண்டு போக முடியும். ஆனால் இந்த மனம் இந்த உடலுக்காக வாழணும், இந்த உலகத்துக்கு தன் குழந்தைக்காக வாழணும், தன் இந்த இதுக்காக தான் வாழணும், இந்த உலகத்துக்காக தான் வாழணும்னு நினச்சி சாமி பிறவா நிலை அடைய முடியாது. பூரா நம்மளுக்கு கிடைக்கிறது என்ன சாமி? திரும்பி அடுத்த பிறப்பு. இந்த மனித பிறப்பு புனிதமான பிறப்பு. இந்த புனிதமான பிறப்பை நம்ம விட்டுட்டோம்னா கடைசியில புல்லாக பூண்டாகவோ புழுவாக இந்த பிறப்புக்கு போயிடுவோம். இந்த ஆத்மா திரும்பி பிறப்பு எடுத்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் நம்ம பிறவா நிலையை நம்ம எடுத்துட்டோம்னா சாமி, மாயப்பிறப்பு எடுத்துட்டோம்னா நம்ம ஆத்மா, இறைவன் கொடுத்த ஆன்மா, இந்த உயிர் அந்த இறைவன்கிட்ட கலந்துட்டோம்னா நம்மளுக்கு பிறப்பே கிடையாது சாமி. நம்ம கர்மாவால் அழிக்குதான் எல்லாம் வந்து உயிரினங்கள் எல்லாமே சாமி இந்த பூமியில ஏன்னா மனித பிறப்பு ஒன்று தான் சாமி. இந்த கர்மா பிறப்பு அறுத்து பிறவா நிலை முக்தி நிலை அடையதான் சாமி நம்ம சித்தர் ஐயா அவங்கெல்லாம் சாமி இந்த வாசி குண்டலி தியானம் தவம் இது எல்லாமே நம்மளுக்காக அதை கொடுத்தது. அது மனிதர்கள் வந்து பயன்படுத்துறதுங்க சாமி. இது பயன்படுத்தணும்னா சாமி நம்மளுக்கு இன்பம் இல்லை துன்பம் இல்லை. மனம் முதல் சாமி நம்ம இந்த மாயங்கிறத ஆசையில வச்சுட்டோம்னா எனது எனதுன்னு வச்சுட்டோம்னா சாமி இது பூரா பதிவாயிடும். நம்ம எண்ணங்கள் அதுக்குள்ள வச்சுட்டோம்னா அது பதிவாயிடும். அது பதிவாயிடுச்சுன்னா சாமி அதுல இருந்து வெளியே வர்றது கஷ்டம். ஏன்னா சின்ன வயசுல இருந்து எல்லாமே எனக்கும் இதுதான் சாமி கற்றுக் கொடுத்தாங்க. என் தாய் தந்தை இது எல்லாமே இந்த மாயங்கிற ஒரு பிம்பத்துல தான் எனக்கு வந்து வளர்ந்தது. ஆனால் 32 வயசுக்கு மேலதான் சாமி தியானம்னு உட்காரும்போது நான் யார், என் தாய் தந்தை யார், பூ உடலுக்கு என் தாய் தந்தை உடலை கொடுத்தாங்க. இந்த உயிர் கொடுத்த ஆத்மா உயிர் கொடுத்த இந்த உடலுக்கு பிண்டத்துக்கு கொடுத்தது யாரு? அந்த கைலாயர் உலகம். அது அந்த கைலாயரோட தாய் தந்தையில சரணாகதி சாமி. அவங்க தான் எனக்கு தாய் தந்தை ஆன்மாவுக்கு. இந்த உடல் வந்து மாயை என் தாய் தந்தை கொடுத்து, ஆனால் என் கடமைகளை செய்யணும், செஞ்சுட்டு தான் இருக்கிற சாமி. இது வந்து யாரையும் ஏமாத்துறதில்லை. எனக்குன்னு என்கிட்ட இருக்கிறது என்ன தெரியுமா சாமி இருக்குது? என்கிட்ட எனக்குன்னு வந்து இருக்கிறத உத்ராட்சை, திருநீர், திருவோடு, சங்கு. இந்த இப்போ வந்து சாமி யூடியூப்ல போட்டுட்டு இந்த செல்லு கூட என்னதில்ல, ஒரு ஐயா வாங்கி கொடுத்தாரு. அந்த ஐயா வந்து என் கடமையை முடியும் போது அந்த செல்லு வந்து அவர்கிட்ட ஒப்படைச்சிடணும்னு சொல்லி தான் சாமி அவரே அவங்க வாங்கி கொடுக்கும்போது வச்சுக்கோன்னு சொன்னாங்க. எனக்கு வேண்டாங்க, என் கடமையை முடியும் போது உங்களுக்கு செல்லு திருப்பி கொடுக்குறேங்க ஐயா, உங்ககிட்டயே ஒப்படைச்சிடணும்னு சொல்லியிருக்கேன் சாமி. நீங்கள் யூடியூப்ல போடணும்னு சொல்லி தான் வாங்கி கொடுத்துறாங்க. இது வந்து இது செல்லு கூட என்னோடது இல்லை சாமி. இது ஒரு மாயை. ஒரு நண்பர் கூட யாரோ கேட்டிருந்தாங்க, கமெண்ட்ஸ்ல போட்டிருந்தாங்க, இது ஒரு மாயை. இது மாயாமே என் காசு போட்டு வாங்கலை. ஆனால் இந்த மாயை வச்சு தான் சாமி உங்களை வெளியே கொண்டு வர முடியும். இந்த மாயையை வச்சு தான் உங்களை ஏமாத்துறாங்க. அறிவியல்னா அறிவியல் சாமி கண்டுபிடிக்கிறது சாமி எல்லாம் எதுக்கு அறிவு சாமி? இது கண்டுபிடிச்சி என்ன சாமி அறிவியல்னா அழிவுக்கு தான் அதிகமாக உபயோகம். மனிதனோட நல்லது கெடுக்கிறாங்க, கெட்டது இருந்தால் ரெண்டு அர்த்தமாக இருக்கும்போது பாதி பேர் நல்லதுக்கு செல்லு உபயோகிக்கிறாங்க, கெட்டதுக்கு எடுக்கிறாங்க. ஆனால் ஞான படிப்பு இறைவன் எடுக்கும்போது வந்து சாமி நல்லதை மட்டும்தான் எடுக்க முடியும். மெஞ்ஞானங்கிறது சாமி இறைவனோட ஆத்மா நம்ம வந்து முக்தி நிலை அடையணும். இறைவன்கிட்ட பிறவாநிலை அடையணும்னா இந்த ஆன்மா உடல், இந்த உடலுக்கு அந்த ஆன்மா உயிர், அந்த இறைவன் போகணும்னா சாமி நம்ம வந்து நோக்கி நம்ம முக்தி நிலைக்காக நம்ம உக்காந்தாலும் போதும் சாமி. நம்ம பிறவா நிலை அடையணும்னு நினச்சா இறைவன் நினைச்சி இந்த மனதுக்குள்ள உள்ள பதிவு வச்சுட்டோம்னா இந்த கெட்டது மாயங்கிறதெல்லாம் நம்ம வெளியே எடுத்துடலாம். இந்த கர்மா வந்து ஐயனே எடுத்துருவார்.
இந்த நம்ம பதிவுகள் சாமி, நம்ம வைக்கிற பதிவுகள் எல்லாமே நல்ல பதிவுகளாக தான் இருக்கணும். இறைவா ஓம் பிரபல மந்திரத்தில் நம்ம உட்காந்து அந்த தேவையில அந்த ஓம் நமச்சிவாய் ஓம் சக்தி நம்மளுக்கு எந்த இறைவன் இருக்கோ அந்த இறைவன் நோக்கி முக்தி நிலை அடையலாம். ஆனால் இறைவனை யார், உண்மையான இறைவன் யாருன்னா ஆதியும் அந்த ஆதிபராசக்தி சிவபெருமான், விநாயகர் பெருமான், முருகப்பெருமான், இவங்க என்ன மகாவிஷ்ணு, பிரம்மா, கலைமகள், பஞ்சபூதங்கள், சித்தர்கள், இவங்க எல்லாமே இறைவன் சாமி. அவங்க நோக்கி யாரோ ஒருத்தர் நம்மளை பிடிச்ச யாரும் நம்ம அவங்களுக்கு வந்து நம்ம முக்தி நிலை சரணாகதி அடையுமோ அந்த இறைவன் நோக்கி ஓம் மந்திரத்தில் நம்ம உட்காந்து சாமி பிறவா நிலை அடைய முடியும். ஆனால் இவங்க தான் கடவுளை யாரோ சொல்றாங்களா சாமி? சொல்ல மாட்டேன். இவங்களை நோக்கி நம்ம வந்து அவங்கள நோக்கி தான் நம்ம தவநிலையிலேயே உட்காரணும். மற்ற மகான் நோக்கிற தவணையில் உட்காந்து சாமி நம்ம முக்தி நிலை அடைய முடியாது. இது நிறைய விஷயம் இருக்குது சாமி. இது எங்கிட்ட நம்ம எத்தனை பேர் நான் கற்றுக் கொடுத்துருக்கேன் சாமி. என்னை தேடி வரவங்க நான் சொல்லி கொடுத்துட்டு தான் இருக்கிறேன். காசோ பணமோ எதுவும் வாங்கக்கூடாது. இது வந்து புனிதமான ஒரு ஆன்மீக பயணம். இறை தொண்டாக தான் செய்யணும். இது இறைவன் நம்ம கொடுத்தது. மற்றவர்களுக்கு இந்த உயிர், மற்ற இந்த உலக மக்களுக்கு அனைவருக்கும் நம்ம இது இறை தொண்டாக தான் செய்யணும். இது காசுக்காக ஆசைப்படக்கூடாது. இது வந்து சாமி, இதுதான் இறைவன் எனக்கு கொடுத்தது. நான் யார், தன் நிலை என்ன சாமி, இதுதான் சாமி உங்கள்கிட்ட சொல்லணும். இது நினைச்சு சொல்லிட்டு இருக்குங்க. ஆனால் என்னோட சொத்துங்கிறது சாமி கேட்டால் இதுதான், வேற எதுவுமே இல்லை சாமி. இது எல்லாம் மாயை. இது நான் உடல் விட்டு ஆத்மா போனால் இது எதுவுமே கிடையாது. இது உடல் ஒரு மாயை. ஆனால் நம்ம மனம் மட்டும்தான் மாயேவா பிறவா நிலை இறைவனா, இது வந்து இந்த மனம்தான் முடிவு பண்ணணும். இதுதான் இந்த மாயே தான் வேணும்னு நினைச்ச சாமி பல சிக்கல்கள், தொந்தரவுகள், நிம்மதிகள் எல்லாமே இழந்துதான் ஆகணும். அப்பப்போ சந்தோஷம் வரும், அடுத்த செகண்டே கஷ்டங்கள் வரும். எதுக்கு நம்ம இந்த பிறப்பெல்லாம் எடுத்திருக்கோம், ஏன் நம்ம இவ்வளோ கஷ்டப்படணும், இது எல்லாம் நீங்கள் உணராதனாலதான் இத்தனை சாமி. மாய பிறப்பு அடுத்ததான் சாமி இன்பமும் இல்லை துன்பம் இல்லை, எதுவுமே நம்மளை தாக்காது. நடுநிலையா இருக்கலாம். இந்த உலகத்துக்கு நம்ம ஒரு நல்ல நல்ல விஷயங்கள் கொண்டு போய் சேர்க்கலாம். நீங்க வந்து சாமி நீங்க தான் இனிமேல் நீங்க உணருங்க. உணர்ந்து நீங்க வந்து பிறவா நிலையை நீங்க அடையலாம். உங்களால் உங்க மனம்தான் இது வந்து உங்க மனதை எந்த பக்கம் வைக்கிறீங்க அதுதான் உங்களுக்கு சாமி. இறைவான் வச்சு என்ன இறைவனிடம் சரணாகதி அடைஞ்சால் பிறவானால, மாயேங்கிற வச்சிருந்த சாமி கீழே போயிடும் சாமி, பிறவானால அடைய முடியாது. திரும்பி திரும்பி பிறப்பை எடுக்கணும்.
இதுதான் சாமி இன்னைக்கு உங்களுக்கு வந்து இப்போ வந்து நம்ம சொல்லணும்னு இருந்த சாமி, நான் எந்த ஜாதி மதம் எதுவுமே கிடையாது, எந்த கட்சியும் கிடையாது. இது எல்லாம் மாயைங்கிற ஒரு குப்பை. இந்த மாயைங்கிற ஒரு குப்பை சாமி, என்னையும் அந்த குப்பையில சேர்த்திடாத. இவன் இந்த கட்சியா இருக்கா, இந்து இவர் இந்த ஜாதியா இருக்கு, இந்த மதமா இருக்கா, எந்த மதமும் கிடையாது, எந்த கொடியும் எனக்கு கிடையாது. இறைவன் படைத்த உலகம் அனைத்து உயிர்கள் மேல சாமி, உயிர்களை எல்லாத்தையும் நான் அன்பு கருணை மட்டும்தான் காட்டணும். நம்ம எது வந்து நான் என்னோட பணியும் இறை பணி, மக்களுக்கு இது போதிக்கணும், மக்களுக்கு இது உபதேசங்கள் போதிக்க நீங்க யாருன்னு உணரணும். இதுக்கு தான் சாமி இந்த வீடியோ போட்டுக்கோங்க சாமி. நான் அடுத்த வீடியோவில் சாமி உங்களுக்கு நல்லதாக போகணும் சாமி. ஓம் சக்தி, ஓம் நம சிவாய சரணம்.